ஹலோ மக்களே, CSD CAR DEALS சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறோம். நீங்கள் இந்த ஆகஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சிஎஸ்டி கேன்டீனில் இருந்து ஒரு புது கியா கார் வாங்க பிளான் பண்ணுறீங்களா? அப்போது நீங்கள் கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோவில் கியாவோட மூணு கார்ஸை பற்றி பார்க்க வரோம். Carens, Seltos and Sonet. அதோட லேட்டஸ்ட் CSD ப்ரைஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம் எந்த எந்த மாடல் சிஎஸ்டியில் இருக்குது, அதோட August two thousand twenty five C S D price, ex-showroom price and சிஎஸ்டியில் வாங்கினா எவ்வளோ சேவ் பண்ணலாம், உங்கள் ரேங்க் தகுந்த மாதிரி எந்த மாடல் வாங்கலாம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற கார் வந்து கியா கேரன்ஸ். கியா கேரன்ஸ் ஒரு செவன் சீட்டர் கார். அது ஸ்பேஸ்க்கும் கம்ஃபர்ட்க்கும் ரொம்ப ஃபேமஸான கார். இப்போ ஸ்க்ரீனில் கியா கேரன்ஸோட இன்ஜின் அண்ட் டைமென்ஷன் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். கியா கேரன்ஸ்க்கு த்ரீ மூணு வருஷம் அல்லது ஒரு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டியும் இருக்குது. இது நம்மளுக்கு சிக்ஸ் கலர்ஸில் வருது. ஸோ பாருங்கள், நீங்கள் எந்த கலர் உங்களுக்கு பிடிக்குமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து சிஎஸ்டியில் என்ன ப்ரைஸிங்கில் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இதில் வெள்ளை நிறத்தில் இருக்கிற வேரியன்ட்ஸ் எல்லா ரேங்க்கும் வாங்கலாம். மஞ்சள் நிறம்ல இருக்கிற வேரியன்ட் ஜேசிஓ அண்ட் ஆஃபீஸர்ஸ் மட்டும் வாங்கலாம். பச்சை நிறத்தில் இருக்கிற வேரியன்ட் ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் வாங்க முடியும். ஓகே, இன்னொன்று ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து C S D price plus R T O plus insurance, அதான் ஃபைனல் ப்ரைஸாக இருக்கும். இன்னொன்று விஷயம் நீங்கள் நோட் பண்ணணும், ஆன்ரோட் ப்ரைஸ் உங்கள் ஸ்டேட்டுக்கு பொறுத்து கொஞ்சம் மாறும். அடுத்து நம்ம பார்க்க போகிற கார் வந்து கியா செல்டோஸ். அது ஒரு செம்ம ஸ்டைலிஷான பவர்ஃபுல்லான எஸ்யூவி. சியா கியா செல்டோஸ் ஓட இன்ஜின் அண்ட் டைமென்ஷன் ஸ்க்ரீனில் பாருங்க. செல்டோஸ் உங்களுக்கு எட்டு மோனோடோன் அண்ட் ரெண்டு டுவெல் டோன் கலர்ஸில் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் கியா செல்டோஸோட CSD ப்ரைஸ் லிஸ்ட் பார்க்குறீங்க. சிஎஸ்டியில் நம்மளுக்கு டுவெல் வேரியன்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் வெள்ளை நிறத்தில் இருக்கிற வேரியன்ட்ஸ் எல்லா ரேங்க்ஸும் வாங்கலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கிற வேரியன்ட் ஜேசிஓ அண்ட் ஆஃபீஸர்ஸ் மட்டும் வாங்கலாம். பச்சை நிறத்தில் இருக்கிற வேரியன்ட்ஸ் ஆஃபீஸர்ஸ் மட்டும் வாங்கலாம். இன்னொரு ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து C S D price C S D price plus R T O plus insurance. இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணணும், உங்கள் ஸ்டேட்டை பொறுத்து ஆன் ரோட் ப்ரைஸ் கொஞ்சம் மாறலாம் மாறும்.
கடைசியாக நம்ம பார்க்க போகிற கார் வந்து compact S U V king Kia Sonet. சோனட்டோட ஃபீச்சர்ஸும் மைலேஜும் ரொம்ப பாப்புலர். சிஎஸ்டியில் இதில் petrol, diesel and turbo petrol கிடைக்கும். சோனட் உங்களுக்கு எட்டு கலர்ஸ்லையும், எட்டு மோனோட்டோன் கலர்ஸ்லையும், ரெண்டு டுவெல் டோன் கலர்ஸ்லையும் கிடைக்குது. இப்போ நம்ம சிஎஸ்டியோட ப்ரைஸிங் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குற இது வந்து பெட்ரோல் வேரியன்ட்ஸோட ப்ரைஸிங். அண்டு இப்போ நீங்கள் பார்க்குறது டீசல் வேரியன்ட்ஸோட CSD ப்ரைஸ். அண்டு சொன்ன மாதிரி வெள்ளை நிறத்தில் எந்த எல்லாம் ஹைலைட் ஆயிருக்கோ அது எல்லா ரேங்க்ஸ் ரேங்க்ஸும் வாங்கலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கிற வேரியன்ட் ஜேசிஓ அண்ட் ஆஃபீஸர்ஸ் மட்டும் வாங்கலாம். பச்சை நிறத்தில் இருக்கிற வேரியன்ட் ஆஃபீஸர்ஸ் மட்டும் வாங்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, ஆன் ரோட் ப்ரைஸ் உங்கள் ஸ்டேட் ஸ்டேட் பொறுத்து மாறும். ஓகே மக்களே, இதுதான் கியா கார்ஸோட August two thousand twenty five latest C S D price list. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த கார் வாங்க பிளான் பண்ணுறீங்க, அதை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சிஎஸ்டி பற்றின இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட் அப்டேட்ஸ் நம்ம சேனல் சிஎஸ்டி கார் டீல்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோலும் பார்க்கலாம். JaiHind.